ஆண்டவருடைய திருமுழுக்கு விழாவை கொண்டாடுகின்ற நாங்கள் இன்றைய நாளிலே இறைவனுடைய பிரசன்னத்திலே நாங்கள் இருக்கிறோம் என்று நினைவு கூர்ந்தவர்களாக இறைவனுடைய வார்த்தையோடு உங்கள் இல்லங்களை உங்கள் உள்ளங்களை நாடி வருவதையிட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து உங்களுடைய நலனுக்காகவும் உங்களுக்கு நிறைவான ஆசிர்வாதம் கிடைக்கவும் தொடர்ந்து நான் இறைவனை பிரார்த்தித்து நிற்கின்றேன். இன்று ஆண்டவரின் திருமுழுக்கு விழாவை கொண்டாடுகிறோம். இந்த விழாவின் பின்புலத்தில் நமக்கு இயல்பாக மூன்று கேள்விகள் எழுவதுண்டு. இயேசு வயது வந்த பின்னர் தான் திருமுழுக்கு பெற்றார். அப்படி இருக்க கத்தோலிக்க திருஅவையில் நாம் குழந்தைகளாக இருக்கும்போதே திருமுழுக்கு பெறுவது ஏன்? இரண்டாவது, பாவ மன்னிப்புக்கான திருமுழுக்கை யோவான் வழங்கினார் எனில் பாவமே அறியாத இயேசு அத்திருமுழுக்கை பெற வேண்டியதன் நோக்கம் என்ன? அவர் தூய் மூன்றாவது, அவர் தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பார் என்று இயேசுவை பற்றி யோவான் முன்னுரைக்கிறார் எனில் நாம் பெற வேண்டிய இந்த இரண்டாவது திருமுழுக்கு என்ன? இதுதான் முழுக்க இந்த திருமுழுக்கு ஞான ஸ்நானமா அல்லது இதுதான் அபிஷேகம் இரட்சிப்பு பெறுதலா? விரைவாக இந்த கேள்விகளுக்கு விடை கண்டுவிட்டு நம் சிந்தனைக்குள் நுழைவோம். திருமுழுக்கு நாம் தொடக்க பாவத்தை கழுவுகிறது. மேலும் திருமுழுக்கு என்பது திரு அவை என்னும் சமூகத்திற்குள் உறுப்பினராக மாறும் நுழைவுச் சடங்காகும். குழந்தையாக இருக்கும் போதே திருமுழுக்கு கொடுப்பதை கத்தோலிக்க திரு அவை முன்மொழிகிறது. இரண்டாவது, இயேசு திருமுழுக்கு பெறுவதன் நோக்கம் பாவ மன்னிப்பு அல்ல, மாறாக இது மனுக்குலத்தோடு அவர் முழுமையாக ஒன்றித்திருந்ததையும் மற்றும் அவருடைய பொது வாழ்வு அல்லது பணி வாழ்வின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. மூன்றாவது கேள்விக்கான பதில், தூயாவியால் திருமுழுக்கு என்பது லூக்கா நற்செய்தியிலே திருத்தூதர் பணிகள் நூலில் வரப்போகின்ற ஆவியார் அருள் பொழிவை குறிக்கின்றது. தூய ஆவியாரின் கொடைகளை நாம் உறுதி பூசல் அருளடையாளத்தில் பெறுகிறோம். திருமுழுக்கில் நம்மில் பொழியப்பட்ட ஆவி தந்தை மகன் தூய ஆவியார் பெயரால் இந்த அருளடையாளத்தில் உறுதி செய்யப்படுகின்றார். ஆக நாம் திருமுழுக்கு ஞானஸ்நானம் அல்லது ஆவியின் அபிஷேகம் அல்லது இரட்சிப்பு பெற தேவையில்லை. நம் திருமுழுக்குச் சடங்கில் எப்பாத்தா, அதாவது திறக்கப்படு என்னும் ஒரு பகுதி உண்டு. இதில் திருத்தொண்டர் அல்லது அருள்பணியாளர் செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் ஆண்டவர் இயேசு செய்தருளினார். நீ விரைவில் அவரது வார்த்தையை தந்தையாகிய இறைவனின் புகழும் மகிமையும் விளங்க காதால் கேட்கவும் அந்த நம்பிக்கையை நாவால் அறிக்கையிடவும் அவரே அருள் செய்தருள்வாராக என்று சொல்லி குழந்தையின் உதடுகள் மற்றும் காதுகளில் சிலுவை அடையாளம் வரைகிறார். குரல் கேட்டல் என்பது திருமுழுக்கு நிகழ்வில் முதன்மையான ஒன்றாக இருக்கிறது. அவரது குரல் கேட்டல் என்பதை நாம் இன்றைய நாளில் மைய சிந்தனையாக எடுத்துக்கொள்வோம். குரல் கேட்டல் முதல் ஏற்பாட்டில் அல்லது பழைய ஏற்பாட்டில் குரல் பற்றி மூன்று பகுதிகள் முக்கியமானவை. ஆதாம் கேட்ட குரல், நம் முதற் பெற்றோர் விலக்கப்பட்ட கனியை உண்கின்றனர். ஆண்டவராகிய கடவுள் தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்த ஓசை கேட்டு அவர்கள் மரங்களுக்கிடையே ஒளிந்து கொள்கின்றனர். நீ இங்கே இருக்கிறாய், நீ எங்கே இருக்கிறாய் என்று ஆண்டவர் கேட்டபோது, உம் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது, ஏனெனில் நான் ஆடையின்றி இருக்கும் இருந்தேன் என்கிறார். இந்நிகழ்வில் குரல் அச்சம் தருகிறது. பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டுக்குள் இஸ்ரேல் மக்கள் நுழையும் முன் மோசே வழியாக ஆண்டவர் பேசுகிறார். நான் இன்று உன் உனக்கு கட்டளையிடும் எல்லா கட்டளைகளையும் கடைப்பிடிப்பதில் கருத்தாயிருந்து உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு. இங்கே குரல் என்பது கீழ்ப்படிதலுக்கான அழைப்பாக இருக்கிறது. இஸ்ரேல் மக்கள் அசீரிய மற்றும் பபிலோனிய அடிமைத்தனத்தில் இருந்தபோது ஆண்டவராகிய கடவுள் தங்களை விட்டு விலகிய விலகியதாக நினைத்தனர். அவர்களுக்கு தன் உடனிருப்பை முன்மொழிகின்ற ஆண்டவர், நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள் என்னும் குரல் பின்னிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும். இங்கே குரல் உடனிருப்பின் மாற்று வழிகாட்டுதலின் அடையாளமாக இருக்கிறது.
அன்பானவர்களே, ஆண்டவரின் குரல் அச்சம் தருவதாக குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அச்சம் தரும் குரல் எப்படி மக்களிடையே இந்த குரல் பழைய ஏற்பாட்டிலே எவ்வாறு மனிதர்களிடையே இந்த குரலினுடைய தன்மைகள் மாறுபட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். குரல் கேட்டல் என்பது திருமுழுக்கு நிகழ்வில் முதன்மையான ஒன்றாக இருக்கிறது. அவரது குரல் கேட்டல் என்பதை நாம் இன்றைய நாளின் மைய சிந்தனையாக எடுத்துக்கொள்வோம். ஆண்டவரின் அச்சம் தருவத ஆண்டவரின் குரல் அச்சம் தருவதாகவும் கீழ்ப்படிதலுக்கான வழி அழைப்பாகவும் உடனிருப்பின் அடையாளமாகவும் இருக்கிறது. சில நேரங்களில் ஆண்டவரின் குரல் அரிதாக இருக்கிறது. இயேசுவின் திருமுழுக்கு நிகழ்வை ஒத்துவமை ஒத்தமை நற்செய்தியாளர்கள் என்று சொல்லப்படுவது மத்தேயு, மாற்கு மற்றும் லூக்கா மட்டுமே பதிவு செய்கின்றனர். லூக்கா மற்றும் நற்செய்தியாளர்களை விட மூன்று விதங்களிலே முரண்படுகிறார். இயேசுவின் திருமுழுக்கின் போது திருமுழுக்கு யோவான் சிறையில் இருப்பது போல பதிவு செய்கிறார் லூக்கா. மக்கள் எல்லோரும் திருமுழுக்கு பெறும் வேளையில் இயேசுவு இயேசுவும் திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார் என்று பதிவு செய்யும் லூக்கா யார் இயேசுவுக்கு திருமுழுக்கு கொடுத்தார்கள் என்பதை பதியாமல் விடுகின்றார். மத்தேயு மற்றும் மாற்கு நற்செய்திகளிலே இயேசு ஆற்றை விட்டு வெளியே வந்தவுடன் தந்தையின் குரல் கேட்கிறது. ஆனால் லூக்கா நற்செய்தியிலே இயேசு திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது தூயாவி புறாவடிவில் தோன்றி அவர் மீது இறங்கி வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலி ஒலிக்கிறது. மத்தேயு, மாற்கு நற்செய்திகளிலே இயேசு தண்ணீரால் மட்டுமே திருமுழுக்கு பெறுகிறார். ஆனால் லூக்காவில் தண்ணீர், தூய ஆவியின் தூய ஆவி என இரண்டு நிலைகளிலும் திருமுழுக்கு பெறுகிறார். இயேசு பெறுகிறார் இயேசு. இந்த இரு வேறுபா இந்த இரு வேறுபாடுகளின் வழியாக லூக்கா இயேசு திருமுழுக்கு பெறும் நிகழ்வுக்கு முக்கியத்துவம் தராமல் அந்த நிகழ்வின் பொருள் என்ன என்பதை முதன்மைப்படுத்துகிறார். இயேசு தந்தையின் குரல் கேட்கும் நிகழ்வு மூன்று நிலைகளில் நடக்கிறது. திருமுழுக்கு பெறுகின்ற இறை திருமுழுக்கு பெறுகின்றார், இறைவேண்டல் செய்கின்றார், தூய ஆவியாரால் நிரப்பப்படுகிறார். இந்த மூன்றும் நடந்தேறும் போதுதான் அவரது குரல் ஒலிக்கின்றது. நற்செய்தி வாசகத்தின் முதல் பகுதியிலே தான் மெஸ்ஸியா அல்லது என்ப மெஸ்ஸியா தான் மெசியா அல்ல என்பது யோவான் மறுப்பதோடு இயேசு தருகின்ற திருமுழுக்கின் மேன்மையை தூய ஆவியாரால் திருமுழுக்கு எடுத்துரைக்கிறார். நம்பிக்கையாளர்கள் பெறுகின்ற தூய ஆவியாரை இது குறிக்கிறது. யோவான் ஆண்டவரின் குரலை கேட்டவராக தான் மெசியா அல்ல என ஏற்றுக்கொள்கிறார். மேலும் அவர் தன்னையே பாலை நிலத்தில் ஒலிக்கும் குரலாக மட்டுமே அடையாளப்படுத்திக் கொள்கிறார். ஜேசுவின் திருமுழுக்கு நிகழ்வுக்கு பின்னர் மூன்று நிகழ்வுகள் விரைவாக நடந்திருக்கின்றன. தூய ஆவியா ஆவியால் ஜேசு பாலை நிலத்திற்கு அழைத்து அழைத்துச் செல்லப்படுகிறார். தூய ஆவியின் வல்லமையால் கலிலேயாவுக்கு போய் தன் பணியை தொடங்குகிறார். மற்றும் ஆண்டவரின் ஆவி என் மேல் உள்ளது என்று நசரேத்து தொழுகை கூடத்தில் அறிக்கையிடுகிறார். பாலை நிலத்தில் ஜேசு அலகையை எதிர்கொள்கிறார். இறையாட்சி பணியை தொடங்குகிறார். தானே அருள் பொழிவு பெற்றவர் என்பதை அறிக்கையிடுகிறார். இந்த மூன்று நிகழ்வுகளுக்கும் அடிநாதமாக இருப்பது தந்தையின் குரல் கேட்ட இயேசுவின் அடித்தள அனுபவம்தான். என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்னும் இந்த குரல்தான் இயேசுவை பொது வாழ்வுக்கு அறிமுகம் செய்கிறது. இந்த குரல்தான் இயேசுவோடு என்றும் உடனிருக்கிறது. முதல் வாசகத்திலே தன் தூதரை பபிலோனியாவுக்கு அனுப்புகின்ற கடவுள் அங்கே அடிமைத்தனத்தில் வாழ்ந்த மக்களை நோக்கி தன் குரலை ஒலிக்கச் செய்கிறார். இறப்பும் இருளும் அழிவும் மேலோங்கி நின்ற அந்த நேரத்தில் அவர்கள் அந்த புதிய நாட்டில் இயல்பான வாழ்க்கை நடத்த கற்றுக்கொண்டனர். வாழ்க்கை என்னதான் இயல்பாக இருந்தாலும் அந்நிய மண்ணிலே அவர்கள் இருப்பது அவர்களுக்கே ஏற்புடையதாக இல்லை. அவர்கள் அன்பு செய்த யூதா நாடு மிகவும் அழிந்த நிலையில் இருந்தது. சொந்த நாட்டிற்கு இனி திரும்ப மாட்டோம் என்ற நம்பிக்கையின்மையும் விரக்தியும் மேலோங்கி நின்ற நிலையில் இறைவாக்கினர் எசாயா ஆண்டவரின் வாக்கை அவர்களுக்கு அறிவிக்கின்றார். ஆறுதல் கூறுகின்றார். என் மக்களுக்கு கனிமொழி கூறுகிறார். இதயத்தில் நம்பிக்கை இழந்து இழந்த சிதறுண்டு போன மக்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் கொண்டு செல்லுமாறு எசாயாவை அனுப்புகிறார் இறைவன். இந்த மிக பெரும் நாடு கடத்தப்படுதலுக்கு காரணமான அவர்களின் பாவங்கள் மறக்கப்பட்டன என்பதையும் அவர்கள் நாடு திரும்பும் நேரம் வந்துவிட்டதையும் அறிவிக்குமாறு பணிக்கிறார். ஆண்டவர் தாமே சிதறுண்ட மக்களை கூட்டிச் சேர்த்து திருப்ப கூட்டி வரும் நிகழ்வில் இயற்கையும் கரம் கோர்க்கிறது. பாழ் நிலம் சீராகிறது, பள்ளத்தாக்கு நிரப்பப்படுகிறது, மலை குன்று யாவும் தாழ்த்தப்படுகிறது, கோணலானது நேராக்கப்பட்டு கரடுமுரடானது சமதளமாக்கப்படுகிறது.
ஒரு ஆயன் தன் ஆடுகளை தன் குரலால் வழிநடத்துகிறான். இதே உருவகத்தை கொண்டு ஆண்டவராகிய கடவுள் மூன்று நிலைகளில் தன் மக்களை வழிநடத்துகிறார். ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார். ஆக ஒவ்வொருவரின் மேலும் இறைவனின் கரம் படும். ஆயன் குச்சியை கொண்டு சேர்ப்பது போல அவர் சேர்க்க மாட்டார். ஏனெனில் குச்சி தண்டனையின் அடையாளமாகும். தன் கைகளால் சிதறண்டு போய் கிடக்கின்ற அனைத்து ஆடுகளையும் ஒன்று சேர்ப்பார். அவற்றை தன் தோளில் சுமப்பார். அடித்து அடிமைத்தனத்தால் தங்களின் உடல் மற்றும் உள்ளத்தில் வலுவிழந்தவர்களை, அடிமைகளாக இழுத்துச் செல்லப்பட்டவர்களையும் தம் தோள்களில் சுமப்பார். சினையாடுகளை கவனத்துடன் நடத்தி செல்வார். அதாவது முதுகில் தட்டி அழைத்து கொண்டு போவார். சினையாடுகள் எளிதில் சோர்ந்து விடக்கூடியவை. அவற்றுக்கு தொடர் அரவணைப்பு அவசியம். அந்த அரவணைப்பை இறைவன் தருவார். ஆக ஆண்டவருடைய குரல் செயல்பாடாக மாறுகிறது. ஆண்டவர் இரண்டாம் வாசகத்திலே கடவுளின் அருள் இயேசு கிறிஸ்து வழியாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளதை சுட்டி காட்டுகிறார் புனித பவுல். திருமுழுக்கு மற்றும் தூய ஆவியார் பொழிவில் நாமும் பங்கேற்பதை நினைவுபடுத்துகிறார். இன்றைய விழா நமக்கு முன்வைக்கும் பாடங்களவை. அவரது குரல் கேட்கும் தளங்கள், பல்வேறு தளங்களை நம் சமூகத்திலே நாங்கள் பார்க்கிறோம். நாம் ஒவ்வொ ஒவ்வொருவர் மற்றவருடைய குரல் கேட்கும் முன்னர் ஆண்டவரது குரலை கேட்பது அவசியமாகிறது. ஆண்டவருடைய குரல் கேட்கும் தளங்களவை பாலை நிலத்தில், அந்நிய நாட்டில், யோர்தான் நதிக்கரையில், இறைவேண்டலில், கிறிஸ்துவின் வழிபாட்டில், அருள் அடையாளங்களில் என அவருடைய குரல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அவருடைய குரல் நாம் கேட்பதற்கு தடையாக நாம் கொண்டுள்ள உள் மற்றும் வெளி ஓசைகளை அடையாளம் கண்டு அவற்றின் சப்தங்களை குறைத்து கொள்தல் நலமாகும். அவரது குரலாக நாமும் மாற வேண்டும். ஆறுதல் கூறுங்கள், கனிமொழி கூறுங்கள் என ஆண்டவர் தன் இறைவாக்கினரை பணிக்கிறார். இயேசு திருமுழுக்கு நிகழ்வுக்கு பின்னர் நற்செய்தி அறிவிக்கும் அறிவிக்க புறப்பட்டுச் செல்கிறார். அவருடைய குரலை கேட்கின்ற நாம் அவருடைய குரலாக நாம் வாழ்வில் வாழ்வியல் தளங்களில் மாற வேண்டும். குடும்பங்களில், பணியிடங்களில், சமூகத்தில் அவருடைய குரலாக, ஆறுதலின் குரலாக நாம் ஒலிக்க என்ன செய்ய வேண்டும்? திருமுழுக்கின் அருளை புதுப்பித்தல். குழந்தையாக இருக்கும்போது நாம் பெற்ற திருமுழுக்கு அடையாளத்தை நினைவு கூர்வோம். நம் பெற்றோர், ஞான பெற்றோர் நம் சார்பாக நம்பிக்கை அறிக்கை செய்தனர். திருமுழுக்கின் உரிமைகளை நமக்கு பெற்றுத்தந்ததோடு கடமைகளையும் ஏற்றனர். அவர்களை நாம் நன்றியோடு எண்ணி பார்ப்போம். இன்று வயது முதிர்ந்த முதிர்ந்த நிலையில் நாம் அந்த அருளின் தன்மையை உணர்ந்துள்ளோமா? திருமுழுக்கின் முதற்கடமையான நற்செய்தி அறிவித்தலை நாம் செய்கின்றோமா? என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் ஆண்டவரை புகழ்ந்து பதிலுரை பாடல் ஆசிரியர் கூறுவது போல ஆண்டவருடைய குரல் இந்த உலகில் ஏற்படுத்தும் மாற்றத்தை அறிக்கையிடுகின்றார். அவரது குரல் கேட்கும் நாம் அவரது குரலாக இவ்வுலகில் மாறும் வரை அருள் என்னும் அக்கறையில் இறைவேண்டல் செய்வோம். ஆமேன்.